நம்ம யாருக்கு விரோதமாக பேசினா நமக்கு ஏதாவது பலன் கிடைக்குதான்னு நம்ம பார்த்தோம். நம்மளுடைய ஆத்திரத்தையும் அந்த வேகத்தையும் கொட்டுறதுக்கு பதிலாக எதையாவது ஒன்று செஞ்சோம்னா அதில் ஏதாவது பலன் கிடைக்கான்னு பார்த்தோம். ஒரு பலனும் கிடையாது. நம்புறீங்களா? ஒரு பலனும் இல்லை, கிடையவே கிடையாது. ஆமே. இதில் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கணும். அப்போ மாறாக அவங்கள மன்னிச்சா, அவங்கள நேசிச்சா, அவங்கள விடுதலை பண்ணிட்டா நமக்கு நன்மை இருக்குது. அதை தான் புரிஞ்சுக்கிடணும். உங்களுக்கு நன்மை எதுவோ அதை செய்யுங்கன்றேன். நான் உங்களுக்கு நல்லது தான் சொல்லித்தரேன். ஒருத்தவங்களை விரோதமாக பேசாதீங்கிறது உங்கள் நலனுக்காக. நீங்கள் பேசுனா என்ன கிடைக்கும்? ஒருத்தர் வந்து உங்களுக்கு துரோகம் பண்ணிடுறாப்புல, ஒருத்தர் தப்பே பண்ணிட்டாப்புல, கள்ள ஊழியமே செய்கிறாப்புலங்க. ஏசப்பா என்ன சொன்னார்? கள்ள ஊழியம் செஞ்சவங்கள ஏசப்பா என்ன செஞ்சார்? யூதாஸ் நல்ல ஊழியம் செஞ்சாரா கள்ள ஊழியம் செஞ்சாரா? சொல்லுங்க. யூதாஸ் நல்ல ஊழியமா செஞ்சார்? யூதாஸ் கள்ள ஊழியம் தானே செஞ்சார். அவன் திருடனா இருந்தபடினால் அப்படின்னார். பணப்பைய வச்சிருந்தானா, அவன் காசுலேயே மணி மைண்டடாகவே இருந்தான். ஏசப்பா இங்கேருந்து விசுவாசத்தை பிரசங்கிட்டே இருப்பார், தேவனுடைய வார்த்தையை. இவன் கண்டுக்கிடவே இல்லை, கவனிக்கவே இல்லை. இவன் போய் இன்னொருத்தவங்கிட்ட டீல் பேசிட்டு, சரிங்களா, ஆமாம், அவங்களோட ஒத்து சேர்ந்துக்கிட்டு ஏசப்பா கூடவே இருந்து குழி பறிச்ச ஆள். அதுக்கு பேர் நல்ல ஊழியமா? ஏசப்பா கூடவே இருந்துட்டா ஏசப்பாவுக்கு விரோதமாக செயல்பட்டுட்டு அவரை காட்டி கொடுத்தது நல்ல ஊழியமா? சொல்லுங்க. நல்ல ஊழியமா நல்ல ஊழியம் இல்லையா? ஏதாவது ஒன்று நீங்கள் சொல்லி தான் ஆகணும். ஆமாம், உங்களை இல்லை இல்லை உங்கள் மைண்ட்லேயாவது சொல்லுங்கள், வாயில சொல்லுங்க. யூதா செஞ்சது நல்ல ஊழியம் என்றால் நல்ல ஊழியம்னு சொல்லுங்க. யூதா செஞ்சது கள்ள ஊழியம் என்றால் கள்ள ஊழியம். எனக்கு தெரியும், நான் விசுவாசிக்கிறேன், நான் அறிஞ்ச வரைக்கும் யூதா செஞ்சது கள்ள ஊழியம். அந்த கள்ள ஊழியக்காரனை பற்றி ஏசு என்ன சொன்னார்? சிநேகிதனேனாரு. ஏன் நீ கள்ள ஊழியம் செய்கிறடா, அதனால நீ என் சிநேகிதனா? இல்லை இல்லை இல்லை, நீ நல்ல ஊழியம் செஞ்சாலும் கள்ள ஊழியம் செஞ்சாலும் நான் உன்னை சிநேகிக்கிறேன்டா. நீ என்ன சிநேகிக்கல, அதனால எனக்கு விரோதமாக ஊழியம் செய்கிற. புரியுதா? நீ என்ன சிநேகிக்கல, அதனால நீ கள்ள ஊழியம் செய்கிற. ஆனால் நான் உன்னை உண்மையாகவே சிநேகிக்கிறேன், ஏன் அன்பு ஒரு நாளும் மாறாது அப்படின்னு சிநேகிதனேன்னு கட்டி பிடிச்சார். எத்தனை பேர் புரியுது? இயேசுனுடைய பிள்ளைகளாக இருங்கள், கிறிஸ்தவர்களாக இருங்கள், கிறிஸ்தவ மதவாதியாக இருக்காதீங்க. அவன் அதை சொல்லிட்டான், அந்த பாஸ்டர் ஷூவை போட்டான், அந்த பாஸ்டர் சினிமா பாட்டு பாடிட்டான், அந்த பாஸ்டர் டான்ஸ் ஆடிட்டான், இவங்க என்னமோ கிடந்து சபையை இவங்க தான் திருத்துற மாதிரி இருக்கும். சார் நான் என்ன சொல்கிறேன்னா, இதை நல்லா புரிஞ்சுக்கிடணும். விபச்சாரத்தில் ஒரு பெண் கையங்கலமாக பிடிபட்டிருக்கு, சரிங்களா? அதே போல் அன்பு சகோதரி இவாஞ்சலின் பால் தினகரன் அவங்களையும் எடுத்துவாங்க. இப்போ பயங்கர ட்ரெண்ட் ஆகிட்டு இருக்கிறாப்புல. சகோதரி இவாஞ்சலின் பால் தினகரன் அவங்களையும் எடுத்துக்காங்க. அவங்க தரிசனம் கண்டேன், எனக்கு கர்த்தர் வீடு கொடுத்தார், காரு கொடுத்தார், நாங்கள் ஒன்றும் இல்லாமல் இருந்தோம்னு சொன்னாங்க. அது பொய். இவங்க வந்து காருண்யா வச்சுருக்கிறாங்க, பல்கலைக்கழகம் வச்சுருக்கிறாங்க, ஃப்ளைட் வச்சுருக்கிறாங்க. ஆனால் இந்த அம்மா வந்து இப்படி நீலிகை நீர் வடிக்குது, உருட்டுது அப்படின்னு மக்களுடைய கருத்து. சரிங்களா? ரைட், நல்லா புரிஞ்சுக்கோங்க. இவங்க சொல்கிறதுல உண்மை இருக்கா பொய் இருக்கா அப்படிங்கிறது ஆண்டவருக்கு தான் தெரியும். ஆண்டவருக்கு நல்லா தெரியும். அவருக்கு தெரியுமா தெரியாதா? நல்லாவே தெரியும். சரி, இது ஒருவேளை இவங்க பொய்யே சொல்லட்டுமே, இவங்க தப்பு பண்ணிட்டாங்க, பெரிய கள்ள ஊழியம், மக்களை வஞ்சித்துட்டாங்க, சரியா? அப்படிதானே அர்த்தம்? ரைட், கள்ள ஊழியம் செஞ்சுட்டாங்க. சரி, உங்கள் விருப்பத்துக்கே ஒப்பு கொடுக்குறேன். நான் அப்படி சொல்ல மாட்டேன். நான் சொல்லுவேன், ஆமாம், ஒருவேளை அது உண்மையாக இருக்கலாம். ஏன்னா தேவன் வந்து ரொம்ப வல்லமையான தேவன். நம்ம அப்பா வந்து தேவதூதர்கள் யாருக்கிட்டையுமே பேசலையா? தேவதூதன் பேசவே மாட்டாரா? தரிசனத்தை தர மாட்டாரா? பைபிள் சொல்லுதா இல்லையா? வாலிபர்கள் மூப்பர்கள், ஆமாம், சொப்பனங்களையும் தரிசனங்களையும் மாம்சமான யாவர் மேலே என் ஆவியை ஊற்றுவேன். ஆமாம், அப்போ என்ன நடக்குமா? ஆமாம், சொப்பனங்களை காண்பார்கள், தரிசனங்களை காண்பார்கள். இருக்கா இல்லையா? தரிசனங்கள் பார்ப்பாங்களா இல்லையா? பார்க்கலாம். தேவதூதன் வந்திருக்கலாம். ஆமாம், காரு கொடுத்துருக்கலாம். தேவனால முடியுமா இல்லையா? நீங்கள் சொல்லுங்க. சகோதரி இவாஞ்சலின் தினகரன் அவங்க சொன்ன அந்த ஸ்டேட்மெண்ட்டு தேவனால செய்ய முடியுமா முடியாதா? இதுதான் எனக்கு கொஸ்டின். அவங்க உண்மையை சொல்றாங்க பொய் சொல்றாங்கிறத விடுங்க. தேவன் இப்படி செய்ய வல்லவரா? ஒரு தூதனை அனுப்பி செய்வாராங்கிறத நமக்கு பிரச்சனை. செய்வாரா, இப்படி இல்லாமா செய்வாரு அப்படிங்கிறத நமக்கு பிரச்சனை. ஆனா நமக்கு நடந்தா, ஏய் நீங்க என்னதான் சொன்னாலும் உலகம் நம்பாது. அப்போ மட்டும் இது பார்த்தீங்களா இந்த உலகம் இப்படித்தான் அப்படின்றீங்க இல்லையா? நல்லா புரிஞ்சுக்கோங்க. தேவனால அது செய்ய முடியும். அதுதானே நான் கேட்கறது. அதுதான் செய்வாரா இவங்களுக்கு இப்படிலாம் அந்த காலத்துல செய்வாரா அப்படிங்கிறது உங்க டவுட்டு. சரி, அது இருந்துட்டு போட்டு, தேவனால செய்ய முடியுமா அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க. முடியும்னா அக்செப்ட் பண்ணுங்க, தேவனால செய்ய முடியும் பிரதர். ஆனா இப்படியெல்லாம் செய்வாராங்கிற ஒரு டவுட்டு. ஆனா தேவனுக்கு செய்ய வல்லமா இருக்கானா? இருக்கு. அப்ப நான் என்ன சொல்றேன்னா, அது உண்மையா இருந்தா நம்ம இப்படி அவமானப்படுத்துகிறோம், பதிவு போடுறோம், உருட்டுது இந்த பொம்பளை, இவ அப்படி இவ வேசி அப்படி இப்படின்னு கண்ட மேனிக்கு பேசுகிறாங்க. சரிங்களா? ரைட், இருந்துட்டு போட்டு. ஆமாம், ஆனால் ஒன்று நல்லா புரிஞ்சுக்குவாங்க, மனுஷன் எதை விதைக்கிறானோ அதை அறுப்பான். அதில் தெளிவாக இருக்கணும், ரொம்ப முக்கியம். குற்றப்படுத்தி பதிவு போடுறவங்க போடுங்க, கெட்ட சொல்லுவாங்க, பவுல் கண்டித்து உணர்த்தினால் நாங்கள் கண்டித்து உணர்த்துகிறோம், இவர் இது போன்ற கள்ள ஊழியக்காரர்களை வெளியரங்கம் ஆக்குவது எங்கள் தலையாய கடமை அப்படின்னு உணர்ச்சி வசப்பட்டு சில ஊழியக்காரங்க பொங்கிடுவாங்க. சார் ஒன்று தெரிஞ்சுக்கோங்க, ஆமாம், உங்கள் கண்ணில் இருக்கிற துரும்பை நீங்கள் உத்திரத்தை தூக்கி போடாமல் பிறர் கண்ணில் இருக்கிற துரும்பை நோண்ட பார்க்குறீங்க. புரியுதுங்களா சார்? மறுபடியும் சொல்கிறேன், எத்தனை ஊழியக்காரங்க கிளம்புனாலும் சரி, நான் அடித்து சொல்லுவேன், எந்த ஊழியக்காரனும் பெர்ஃபெக்டாக பிரசங்கம் பண்ணுறது கிடையாது. யாரனாலும் நீங்கள் கூட்டுவாங்க, எவ்வளோ பெரிய ஊழியக்காரனாலும் கூட்டுவாங்க, அவ்வளோ உத்தமமாக அவ்வளோக்குள்ள முழுமையாக ஆவில நிரம்பி சத்தியத்தை மட்டுமே பிரசங்கிக்கிற ஊழியக்காரர்கள் ஒரு நாட்டிலையும் கிடையாது, கிடையவே கிடையாது. இயேசு கிறிஸ்துவை தவிர சத்தியத்தை சத்தியமாய் பிரசங்கிக்கிற ஊழியக்காரர்கள் ஒருவரும் கிடையாது. இனி எழும்ப போவதும் கிடையாது. நான் நம்புறேன், அப்படிதான் நம்புறேன். யாரும் இயேசுவை போல பிரசங்கிக்க முடியாது அப்படின்னு நான் ரொம்ப நம்புறேன். ஏன்னா அவர் வேற சார், அவர் வாழ்ந்த வாழ்க்கையிலே துளி கூட மனுஷன் வாழல நம்ம, சரிங்களா? அதனால் பிழை இருக்கத்தான் செய்யும். அப்போது பாருங்க, இப்போது சகோதரி இவாஞ்சலின் தினகரன் தப்பே பண்ணிடு, அது பொய்யினே வச்சுக்கோங்களேன். இங்கே விபச்சாரத்தில் ஒரு ஸ்திரீ பிடிபட்டுச்சு இல்லையா? ஏசப்பா என்ன சொன்னார்? தண்டிச்சார் அந்த பொம்பளைய, கையங்கலமாக பிடிபட்டுச்சு. என்ன பண்ணாப்புல? ஏசப்பா சொன்ன ஒரு வார்த்தை என்னன்னா, உங்களில் பாவம் செய்யாதவன் முதலாவது கல்லெறிய கடவன். இன்னைக்கு இது போன்ற இந்த பிரசங்கம் கள்ள பிரசங்கம், சரிங்களா அப்படின்னு ஒத்துக்கிறாங்க மக்கள் சொல்கிறாங்க. இது போன்ற எல்லா ஊழியக்காரங்களும் ஆரம்பத்துலேருந்தே நல்ல பிரசங்கம் தான் பண்ணியிருக்கிறாங்களா? சார் நான் எவ்வளோ பிரசங்கம் பண்ணியிருக்கிறேன், அதை எவ்வளோ மாற்றிருக்கிறேன். இப்போ இப்படிலாம் ஒரு காலத்தில் நினச்சோம், இன்னைக்கு பாருங்கள் இப்படிலாம் பேசியிருக்கிறோம், ஆனால் இன்னைக்கு பாருங்கள் அந்த சத்தியம் தப்பாக இருக்குது அப்படின்னு நம்ம இன்னைக்கு திருந்திருக்கிறோமா இல்லையா? அப்போ கள்ள பிரசங்கம் எல்லாருமே பண்ணியிருக்கிறாங்க சார், புரியுதுங்களா? ரொம்ப முக்கியம். ஆவியின்படி சிந்திக்காமல் மாம்சத்தின்படி சிந்தித்து பேசுவதுக்கு பேர் பிரசங்கம், கள்ள பிரசங்கம். புரியுதுங்களா? மாம்சத்தில் தோன்றத கற்பனையை பேசுறதுக்கு பேர் தான் கள்ள பிரசங்கம். அப்படி ஒரு ஊழியக்காரரும் பிரசங்கம் பண்ணதே கிடையாதா? கற்பனையை யூகித்து பண்ணியிருக்காங்க சார். ஆமாம், ஒத்துக்க மாட்டாங்க. நான் ஒத்துக்கிறேன், நிறைய பண்ணியிருப்பேன், இப்போ கூட பண்ணிக்கிட்டே இருக்கலாம். நான் பேசுகிறதுல சில பிழைகள் இருக்கத்தான் செய்யும். ஆனால் தேவனும் கிருபையாக இருந்து பிழையெல்லாம் திருத்தி திருத்தி நம்மளை வளர்த்துக்கிட்டு இருக்கிறார் நாளுக்கு நாள். ஆதியில் நான் பண்ண பிரசங்கத்தை நான் கேட்டேன், எனக்கே நிறைய தப்பு தெரியும். ஆதியில் இல்லை, இப்போவும் எடிட் பண்ணுறேன், நானே நம்ம வீடியோ எடிட் பண்ணுறேன். எடிட் பண்ணும்போது எவ்வளோ தப்பு எனக்கே தெரியும். நான் ஒத்துக்கிறேன் சார், யாரும் ஒத்துக்க மாட்டேன். அதனால தான் சொல்கிறேன், அவங்க பண்ணது கள்ள பிரசங்கமாகவே இருக்கட்டும், ஓகேவா? நான் சொல்லலை, நான் நல்ல பிரசங்கம் தான் சொல்கிறேன். இப்போவும் சொல்லுவேன், எப்பவும் சொல்லுவேன். தேவனால் செய்யக்கூடும், அது உண்மையாக இருக்கலாம், நான் நம்புகிறேன். இப்படியெல்லாம் தேவன் செய்வார்னு நான் நம்புகிறேன். ரைட். இந்த சைடு விபச்சாரத்தில் கையங்களமாக பிடிக்கப்பட்ட அந்த ஸ்திரியை தண்டிக்கிறதுக்கு, கல்லெறிஞ்சு கொல்றதுக்கு மோசேயினுடைய நியாயப்பிரமாண சட்டமே இருக்குது. அதான் மதத்தின் சட்டம், புரியுதுங்களா? தீர்ப்பு செய்யணும், கொடுக்கணும், கல்லெறிஞ்சு கொல்லணும்னு சொன்னப்போ இயேசு கிறிஸ்து சொன்னார், முதல்ல உங்களில் பாவம் செய்யாதவன் முதலாவது கல்லறிய கடவன். இன்னைக்கு அவங்கள குற்றப்படுத்துறதுக்கு யாருக்காவது தகுதி இருக்கா? நான் சொல்லுவேன், உலகத்தில் ஒரு மனுஷனுக்கும் தகுதி கிடையாது. யாரையும் தகுதிப்படுத்துறதுக்கு யாருக்குமே, யாரையும் குற்றப்படுத்துறதுக்கு யாருக்குமே தகுதி கிடையாதான். ஏன்னா ஆமாம், நாமளும் அநேக விஷயத்தில் தவறுறோமா. ஒருவனும் போக்கு சொல்ல இடம் இல்லை, ஒருத்தரையும் குற்றம் சொல்றதுக்கு ஒருத்தருக்கும் இடமே கிடையாது. ஏன்னா அவங்க இந்த தப்பை செஞ்சிருக்கிறாங்கன்னு ஒருவேளை சொல்ற நீ வேற தப்பு செஞ்சுட்டு தான் இருப்ப. எல்லா பாஸ்டரும் யோக்கியம்னு நினைக்கிறீங்களா? நான் சொல்கிறேன் சார், ஸ்ட்ராங்கா ஒருத்தர் கூட யோக்கியம் கிடையாது சார். எல்லாரையும் கர்த்தர் யோக்கியனா மாற்றிட்டு இருக்கிறார், நல்லவங்களா மாற்றிட்டு இருக்கிறார். அது நடந்துகிட்டே இருக்கு. யார் தாழ்மையாக இருக்கிறார்களோ அவர்கள் கிருபை பெற்றுக்கொள்வார்கள். இதான் சத்தியம். யார் அடுத்தவங்களை குற்றப்படுத்திட்டே இருக்கிறாங்களோ அவனை குறித்து ஒரு நாள் கர்த்தர் குற்றப்படுத்தும். ஒரு நாள் கர்த்தர் செய்ய மாட்டார் சார், அவர் ரொம்ப நல்லவர். ஆமாம், இதுலேயும் பார்த்தீங்களா, இதுலேயே ஒரு பிழை டக்குன்னு வந்துடுது மாம்சத்தில். அப்புறம் ஆஹா இது தப்பு இல்லையான்னு நிதானிச்சு மறுபடியும் மாற்றுறோம்.
கர்த்தர் ஒரு நாள் அப்படி யாரையும் சீப்பெல்லாம் பண்ண மாட்டார், குற்றப்படுத்த மாட்டார். இவன் என்ன விதைச்சானோ அதை அறுப்பான். இவர் இன்னைக்கு இவர் யோக்கியமாக குற்றப்படுத்திட்டார் இல்லையா, நாளைக்கு இவருக்கு மேலே வீடியோ போடுறதுக்கு 4 பேர் கிளம்பும். சார் இன்னைக்கு யூடியூப்பில் 4 பேர் போட்டுட்ருக்கிறாங்களே வீடியோ, உங்களுக்கு ஒன்று தெரியுமா? இவர் போட்டாருன்னா, இவர் திருப்பூர்லேருந்து போட்டாருன்னா சென்னையிலேருந்து ஒருத்தர் இவரை நோக்கி போடுவான். பார்த்துருக்கீங்களா? நீங்கள் நல்லா கவனிச்சு பாருங்கள். சென்னையிலேருந்து ஒருத்தர் ஒரு ஊழியக்காரரை குறை சொல்லி போட்டால் அவரை திருப்பூர்லேருந்து ஒருத்தர் குறை சொல்லி போடுவார். சரிங்களா? அப்படி அவங்களுக்குள்ளேயே அடிச்சுட்டு செத்த மாதிரி தான் இன்றைக்கி நடக்கும். இந்த மாதிரி குற்றம் பண்ணி குற்றப்படுத்திட்டு இருக்கிறாங்க இல்லையா? இவங்க ஒருத்தவங்களை குறை சொல்லுவாங்க, இவங்களை 4 பேர் குறை சொல்லுவாங்க, இவங்களால தாங்க முடியாது, பதிலுக்கு பதிலுக்கு செய்வாங்க. அப்படியே குற்றத்திலே வாழ்க்கை ஓடிடும். ஆனால் அதை விட ரொம்ப பெஸ்ட், ஆமாம், மன்னிக்கிறது, சகிக்கிறது, நேசிக்கிறது. தீமையே செய்தாலும் ஒருவேளை தவறாக இருந்தால் கூட ஆண்டவரே, ஆம், அவங்க பேசியிருந்தது தவறாக இருந்தால் நீங்கள் சரி பண்ணுங்கப்பா, நீங்கள் மாற்றுங்க, நான் மனதார ஆசீர்வதிக்கிறேன், அவங்கள இந்த நிலையிலேருந்து தூக்கி எடுங்க, இந்த சூழ்நிலையிலேருந்து தூக்கி எடுங்கன்னு யாரும் ஜெபம் பண்ண வராது சார். அப்படிப்பட்ட மனசுலாம் வந்துட்டுன்னா கொடுத்து வச்ச ஆட்கள் சூப்பராக வளர்ந்துருக்கிறீங்க விசுவாசத்துலன்னு அர்த்தம். இயேசுவை போல் வாழ்ந்துட்டுருக்கீங்கன்னு அர்த்தம். ஏசப்பாவை தவிர, நான் சொல்லுவேன், ஏசப்பாவை தவிர வேறு யாரும் அந்த சகோதரியை மன்னிக்க மாட்டாங்க. புரியுதுங்களா? ஆ, மனசார எந்த மக்களும் மன்னிக்க மாட்டாங்க. கர்த்தர் நல்லவர். ஏசப்பா மன்னிப்பார், இயேசுவின் பிள்ளைகள் மன்னிப்பாங்க. நாமெல்லாம் இயேசுவின் பிள்ளைகள். இது மட்டும் இல்லை, இவங்க மட்டும் இல்லை, யாராக இருந்தாலும் அப்படித்தான். யாராக இருந்தாலும், எந்த ஊழியக்காராக இருந்தாலும், எந்த மக்களாக இருந்தாலும் அப்படி பண்ணக்கூடாது. சரிங்களா? ஆமாம், நம்ம நல்லவங்களாக இருப்போம். ஆமாம் சார், இடையில நம்ம அவங்க பேர் என்ன பேர்? கன்னியாகுமரி ஃபாதர் பேர் என்ன பேர்? பெனடிக் அண்ட்ரோ. அந்த ஃபாதருக்கு சப்போர்ட்டாக தானே நம்ம பேசணும், நான் அகேன்ஸ்டாக பேசணும்? சப்போர்ட்டாக தான் பேசணும். என்ன பேசணும்? அவர் இப்படி செஞ்சுக்கிட்டே இருக்கட்டும்னு பேசணுமா? சப்போர்ட்டாக பேசணும்னு இதை கட் பண்ணி தூக்கிற கூட. அவர் மாட்டிக்கிட்டாரு. நிறைய ஊழியக்காரங்க மாட்டலை சார். சார் நான் சொல்கிறேன், நிறைய பாஸ்டர் மாரு ஃபாதர் மாரு இன்னும் அந்த தப்பை பண்ணிட்டு தான் இருக்கிறாங்க. பெண்களோட தவறான உறவுல இருக்க தான் செய்கிறாங்க. மாட்டலை சார், அவர் மாட்டிட்டார் பாவம். சரிங்களா? ஆமாம், ஏன் மாட்டினாருங்கிற கத்தது தான் தெரியும். ஆனால் நிறைய ஊழியக்காரங்க மாட்டலை, அதனால் ரொம்ப நல்லவன் போல போர்வை போட்டுட்டு ஆமாம் சுற்றிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனால் தயவுசெய்து நாம் நல்லவங்களாக இருப்போம். நாம் எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம். நாம் மன்னிப்போம், நாம் நேசிப்போம். நாளைக்கு ஒருவேளை நாமும் தவற வாய்ப்புகள் நேரிடலாம். அப்படி தவறினால் கூட கர்த்தர் நம்மை பாதுகாப்பார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அதுக்காக நம்ம மன்னிக்க கூடாது. நான் நாளைக்கு ஏதாவது தப்பு பண்ணால் என்ன ஆண்டவர் மன்னிக்கணும்ல, அதனால நான் இன்னைக்கு அவங்கள மன்னிக்க, அதுக்காகவும் பண்ணக்கூடாது. நம்ம இருதயத்தில் ஹார்ட்ல இருந்து அவருடைய வார்த்தையின்படி மன்னிக்கணும், நேசிக்கணும். இதெல்லாம் நிறைய பேருக்கு பிடிக்காது சார். நான் ஒன்று முடிவு பண்ணிட்டேன், எத்தனை பேர் வந்தாலும் சரி கேட்டாலும் சரி, நான் என் ஊழியத்தை செஞ்சுக்கிட்டே இருப்பேன். ஒருத்தரை வச்சும் நான் ஊழியத்தை செஞ்சேன், ஒருத்தரை வச்சு தான் லைவே தொடங்கினேன். என் பாட்டுக்கு பேசிகிட்டே இருந்தேன். இவ்வளோ பேரை கத்த தரலையா? அதனால் யார் வந்தாலும் சரி, வந்தால் அவங்களுக்கு நல்லது.
ஆமே. நான் பாட்டுக்கு சத்தியத்தை சொல்லிகிட்டே இருப்பேன். ஓகே, அதனால் நம்ம எதை விதைக்கிறோமோ அதை அறுப்போம். ஆமே.